ஹலோ டாக்டர் மகேந்திரனா, நான் நிஷாந்தோட அக்கா அவந்திகா பேசுறேன். என் தம்பி ஆபரேஷனுக்கான பணத்தை ரெடி பண்ணிட்டேன். நீங்க உடனே ஆபரேஷனை ரெடி பண்ணுங்க.
தன் தம்பியின் உயிரை காப்பாற்ற அவந்திகா அவளது வாழ்க்கையையே விற்க முடிவெடுத்துள்ளாள். ஆபரேஷனுக்கு தேவையான பணத்தை ஏற்பாடு செய்ய அவள் ஒரு கான்ட்ராக்ட் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளப் போகிறாள்.
நீங்க நிச்சயமா வருவேன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா உன்ன மாதிரி பொண்ணுங்க பணத்துக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவீங்க. இதான் அந்த கான்ட்ராக்ட். இதை சைன் பண்ணிட்டு இந்த பணத்தை எடுத்துக்கோ. சைன் பண்றதுக்கு முன்னாடி இதுல இருக்கிற கண்டிஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. நம்பர் 1, என்கிட்ட இருந்து காதலையோ அன்பையோ எதிர்பார்க்க கூடாது. நம்பர் 2, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உன்னை எப்ப வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவேன். நம்பர் 3, இந்த கான்ட்ராக்ட் கல்யாணத்தை பத்தி நீ வெளியே யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, குறிப்பா மீடியா கிட்ட. ஒருவேளை என்னை ஏமாத்தி நீ வெளியே சொல்லிட்டா நரகம் நான் என்னன்னு பார்ப்பேன்.
அவந்திகாவிற்கு அப்போது வேறு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எனவே தன் தம்பியின் உயிரை காப்பாற்ற அவந்திகா அந்த கண்டிஷன்களை ஏற்றுக்கொண்டாள். இனி இதுதான் அவளது வாழ்க்கை என்று அவளை அவளே சமாதானம் செய்து கொண்டாள். அவந்திகா ஆபீஸுக்கு வந்ததும் அவளது சீஃப் எடிட்டர் அங்கே வந்து அவந்திகாவிடம் ஒரு விஷயத்தை கூறினார்.
Miss hard working Avantika, congratulations. நீ தான் இப்போ நம்ம கம்பெனியோட பெஸ்ட் ஹார்ட் ஒர்க்கிங் எம்ப்ளாயி. உன்னோட இந்த திறமையை பார்க்குறப்போ உனக்கு நான் ஒரு சின்ன அசைன்மெண்ட் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, ஆக்டர் அரவிந்தோட சீக்ரெட் மனைவி யாருன்னு கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா நாளைக்கு ஈவினிங் உன்னுடைய ரெசிக்னேஷன் லெட்டர் என் டேபிளில் இருக்கணும்.
என்னால இதை எப்படி செய்ய முடியும்? நான் தானே அந்த சீக்ரெட் ஒய்ஃபே. ஓ கடவுளே!
அவந்திகா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அரவிந்தின் திருமணத்தை பற்றிய செய்தியை வெளியிடுவாளா, அல்லது தனது தம்பியின் உயிரை காப்பாற்ற இந்த வேலையை விடுவாளா? என்ன காரணத்திற்காக அரவிந்த் அவந்திகாவை இப்படி கொடுமைப்படுத்துகிறான்? இப்படி ஆ முதல் ஆஹா வரை ஆச்சரியப்படுத்தும் பல கதைகள் உங்கள் பாக்கெட்டில் pocket fm ஆய். உடனே pocket fm download பண்ணி முழு கதையையும் கேளுங்க.